இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரி தான் நம்மளோட இஸ்ரோ வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சாதனை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம டிசம்பர் 30ஆம் தேதி நம்மளோட PSLV rocket மூலமா 2 செயற்கைக்கோள்களை வந்து விண்வெளியில வந்து செலுத்தணும். இந்த 2 செயற்கைக்கோள்களையுமே இப்ப வந்து டாக்கிங் பண்ணி நம்ம ஒரு பெரிய சாதனை வந்து பண்ணிருக்கோங்க. இதை வந்து சொன்னோடனே டாக்கிங்கா அப்படின்னா என்ன, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தான் spadex எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் சிஸ்டம். என்ன வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து SDX-01, SDX-02 அப்படின்னு சொல்லி 2 செயற்கைக்கோள்களையுமே வந்து விண்வெளியில வந்து செலுத்திருக்கோம். இந்த 2 செயற்கைக்கோள்கள்ல ஒண்ணு வந்து டார்கெட்டாகவும் ஒண்ணு வந்து சேசராகவும் வந்திருக்குங்க. இந்த 2 செயற்கைக்கோள்களையுமே அப்படியே வந்து ஜாயின் பண்ணி இணைக்கிறது தான் இந்த ஒரு டாக்கிங் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப இதை தான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வந்து பார்த்திருக்கோம். இதை வந்து இஸ்ரோவே வந்து நாங்க சக்சஸ்ஃபுல்லா இதை வந்து நாங்க டாக்கிங்கும் பண்ணிட்டோம், அன்டாக்கும் பண்ணிட்டோம் அப்படின்னு இது மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு கேட்டவுடனே இந்தியர்கள் எல்லாருமே இஸ்ரோவை பயங்கரமா வந்து பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா இது 2 செயற்கைக்கோளையும் நம்ம வந்து விண்வெளியில வந்து செலுத்தினோம், இதை ரெண்டையும் இணைக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய விஷயமா, ஈஸியா இணைச்சிடலாம்ல அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ஆனா இதுல தாங்க விஷயமே வந்திருக்கு. நம்ம 2 பொருட்களை நம்ம சாதா பூமியில இணைக்கிறதே எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்னு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது ஸ்பேஸ்ல 2 செயற்கைக்கோள்களை வந்து இணைக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல ஒவ்வொரு செயற்கைக்கோளும் 220 கிலோ எடை வந்து இருக்கும். அவ்வளோ எடை கொண்ட செயற்கைக்கோளை வந்து கரெக்டா துல்லியமா ஸ்லோவா வந்து வர வச்சு இதை வந்து இணைச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த வந்து பாராட்டி எல்லாருமே இஸ்ரோவுக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப உண்மையிலே நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு சாதனையை பண்ணி எலைட் குரூப்ல நம்மளும் இணைஞ்சிட்டோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த டாக்கிங் சிஸ்டத்தை சக்சஸ்ஃபுல்லா உலகத்திலே 3 நாடுகள் தான் வந்து பண்ணிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்த 3 நாடுகள் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த வரிசையில நம்ம இந்தியாவும் இணைஞ்சு மாஸ் காட்டிட்டாங்க. இப்ப இந்த டாக்கிங் சிஸ்டம் வந்து எதுக்குப்பா முக்கியம் அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இப்ப மற்ற மற்ற நாடுகள்லாம் வந்து ஸ்பேஸ்ல வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறது அது இதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து நம்மளும் அமைக்கணும் அப்படின்னா இது மாதிரி டாக்கிங் சிஸ்டம் வந்து ரொம்பவே முக்கியம். இதனாலதான் நம்மளோட இஸ்ரோ வந்து இப்ப இந்த டாக்கிங் சிஸ்டத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வந்து பார்த்திருக்காங்க. உண்மையிலே நம்மளோட இஸ்ரோ வந்து உலகத்தையே வாயப்பொழக்க வைக்கிற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. சந்திராயன் மிஷனை வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து முடிச்சோம். இப்ப அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு சாதனை வந்து பண்ணிருக்கோம். இதே மாதிரி நம்ம நிறைய சாதனைகளை இஸ்ரோ பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.